இருக்கும் எங்களோட டிராவலிங் அண்ட் நாங்க பிரிஞ்சிருக்கிற டைம்ல நாங்க எப்படி இருப்போம் அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டு டிராவல், அதுவும் பெரிய பெரிய டிராவல்ல ரெண்டு துணி எடுத்து
நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணலையான்னு கேளுங்க. பத்து செட் ட்ரெஸ் நான் எடுத்து வச்சேன் அதுல.
ஏன் அதுக்கு முன்ன நான் வேலை செய்ய மாதிரி இருந்தேன், வீடு கூட்டி விட்டு இருந்தேன். ஓகே உறவுகளே, இப்ப நான் ஏன் இவர் முன்னாடி நின்னுட்டு இருக்கேன்னா சும்மாதான். ஆஹ் அதாவது இப்போ நம்ம ஒரு ஜேர்னி பார்த்துட்டு இருந்தோம்ல, அந்த ஜேர்னில இப்ப அவ ஒரு சைடு இருக்கா, நான் ஒரு சைடு இருக்கேன். இப்ப ரெண்டு பேரும் ஒன்னாகிற நேரம் வரணும்ல, இந்த நேரம் வந்துருச்சு. கூப்பிட்டுலாமா? வாங்க my world.
Oh my life.
Oh
Oh my God, ஜிஜிடிபா.
Okay, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். மேபி இப்பதான் ரொம்ப அழகா இருப்போம்னு நான் நினைக்கிறேன்.
யா யா நான் ஒரு சைடு போய் ட்ராவல்லேருந்து வந்திருக்கேன், இவ ஒரு ட்ராவல் பண்ணி வந்தா.
ரெடி?
ஸோ எங்களோட ட்ராவல் என்ன எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு
அதுக்கு let's go. Okay, இப்ப ருபினாவோட ஜேர்னி எப்படி இருந்துச்சு, என்னோட ஜேர்னி இப்ப இவங்க முன்னாடி, அதாவது இவங்க தேர்ஸ்டேவே வந்து இவங்க சென்னை போயிட்டாங்க. ஸோ அப்ப அந்த ஃப்ரைடே வந்து நான் மார்னிங்கே காலேஜ் போயிட்டேன். ஓகே உறவுகளே, இப்ப நெக்ஸ்ட் டே ருபசி இல்லாம நான் இங்க கோயம்புத்தூர்ல டிராவல் பண்றேன். ஃபர்ஸ்ட் டே. இதுக்கு முன்னாடி வந்து அவ தனியா இது வரைக்கும் காலேஜ் வந்திருக்கா. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ருபசி இல்லாம காலேஜ் வரேன். காலேஜ் போயிட்டு ஈவினிங் வந்து எனக்கு வந்து ட்ரெயின் போட்டிருந்தாங்க. நான் என்னோட டிராவல் ட்ரெயின்ல. ஸோ எனக்கு ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர்ல கிடைக்கல, அதனால எனக்கு பொள்ளாச்சி போய் போகணும். அதாவது அந்த ட்ரெயின் என்னன்னா மதுரை டு திருவனந்தபுரம். ஸோ அதோட டிராவல். அப்போ அது மதுரை, அங்க இருந்து பழனி, அங்க இருந்து பொள்ளாச்சி, அப்படியே பாலக்காடு திருவனந்தபுரம் அப்படின்னு வந்துரும். ஓகேவா? இப்போ நான் பொள்ளாச்சியில ஏறணும். அப்போ நான் காலேஜ்ல இருந்து சீக்கிரம் நாலரைக்கு விட்ட உடனே ஓடி வந்துட்டேன். ஓடி வரல, நான் பைக்ல வந்துட்டேன். பைக்ல வந்து பின்ன அங்கிருந்து என்னோட பேக் எல்லாம் எடுத்துட்டு, ஆஹ் என்னோட பெரிய பேக் எல்லாம் எங்க அப்பா சரி புள்ள பாவம் பஸ்ல வரும் சிரமப்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா காலையிலேயே எடுத்துட்டு போயிட்டாரு.
சும்மா வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்குமா?
ஸோ நான் வந்து என்னோட ஹேண்ட் பேக்கை மட்டும் என் ஸ்கூல் பேக்கை வச்சுட்டு என் ஹேண்ட் பேக்கை மட்டும் எடுத்துட்டு ஆஹ் நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி வந்தாச்சு. பொள்ளாச்சிக்கு ஒரு ஆஹ் ஆறே முக்காலுங்க போய் எத்திட்டேன். எத்திட்டு எங்களுக்கு ஒரு ஏழு அஞ்சுக்கு தான் ட்ரெயின். ஸோ அதனால ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்க அப்பா எனக்காக போர்வையெல்லாம் எடுத்துட்டு வந்தாரு. புள்ள பாவம், எனக்கு வந்து பர்த்து தான் போட்டு இருந்துச்சு. அப்போ புள்ள பாவம் தூங்கிட்டு போட்டுன்னு சொல்லி எனக்கு வந்து போர்வையெல்லாம் கொடுத்து அனுப்புனாரு. நல்லா ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் கண்ணு வலி இருந்ததுனால மருந்து கொஞ்சம் ஐ டிராப்ஸ் போட்டுட்டு நான் போய் தூங்கிட்டேன். காலையில ஒரு நாலே முக்காலுக்கு நான் இங்க திருவனந்தபுரம் வந்துட்டேன். வந்துட்டேன் ஆஹ் நான் எப்படி எத்தின்னு நான் வந்து சொல்லவும் அவங்க வந்து வண்டி எடுத்துட்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு என்னையே எங்க அங்கிள் தான் என் கூட வந்தாரு. ஸோ எனக்கு ஒரு சேஃப்டியா என்ன நல்லா கேராவும் அவரு தூங்காம என்ன தூங்க வச்சு பாத்துக்கிட்டாரு தெரியுமாடி. யா ஆஹ் அப்படி வந்து நாங்க இங்க வந்துட்டோம். ரூமுக்கு வந்தோடனே நானும் ரெடி ஆயிட்டேன். எல்லாம் வந்து இங்க ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இப்படிதான் எனக்கு அந்த ஜேர்னி இருந்துச்சு. இப்போ ருபசியோட ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுருவோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
என்னோட ஜேர்னி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த சேசிங், ஃபைட்டிங், டான்சிங், அது இது அப்படி ஒரு இதுதான். அது ஆக்சுவலா அது ஒரு எமோஷனலா தான் இருக்கும் லைட்டா. என்னன்னா நாங்க வந்துட்டு இங்க இருந்து காலையில ஒரு ஆறரை மணி இருக்கும். ஆறரை மணிக்கு இறங்க வேண்டியது. அது நாங்க போய் எங்க இறங்கணும், ஏழு மணிக்கு தான் அந்த இடத்துல இறங்கணும். சென்னையில போய் இறங்குனது. அப்புறம் அங்க வந்தோடனே கேப் அண்ணா வந்துருவாங்க. வந்து எங்களை கூட்டிட்டு போய் ரூம்ல ரூம்ல விடுறதுக்கு ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. ஏழரை மணி ஆயிடுச்சு. அங்க போய் ரூம் சாவியெல்லாம் கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு கால் மணி நேரம். சரின்னு போய் ரெடியாக வரும்போது எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் ரூம்ல இருந்து கிளம்போம். நான் அங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு விஜய் டிவியில பனிவிழும் பனிவிழும் மறுமணம் ஷூட் போறதுக்கு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. எப்போ ஏன்னா நான் காலையில இருந்து எப்போ போகும்போதோ அங்கே இருந்து போனோம்னா லேட் ஆகாது. ஸோ நம்ம வந்து இறங்கி போறதுனால லேட் ஆயிடுச்சு. ஸோ அப்போவே ஐயோ லேட் ஆயிடுச்சா அது போச்சு. போய் சீக்கிரமா மேக்கப்லாம் போட்டு நான் ரெடி ஆயிட்டேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு எனக்கு ஷார்ட் வச்சு. அன்னைக்கு என்னன்னு தெரியல, எப்பவுமே எனக்கு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரிலாம் முடிஞ்சிரும். நான் நேத்துன்னு பா அந்த அன்னைக்குன்னு பார்த்து எப்போ காலையில ஒரு ஒன்பதரை ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. நைட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் போகுது. சரி நாங்கள் தான் ரிட்டன் நான் அடுத்த நாள் ஏற்றிட்டேன். எங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி விஜய் டிவியில ஷூட்டு, இருபதாம் தேதி திருவனந்தபுரத்துல ஷூட்டு. அப்ப நான் எங்க இருக்கணும், பத்தொன்பதாம் தேதி நைட்டே கிளம்பி இல்லை இங்கே வந்திருக்கணும். அதனால நாங்க என்ன பண்ணோம், ஏழரை மணிக்கு நாங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. நாங்க அந்த ட்ரெயின் மிஸ் பண்ணியாச்சு. எனக்கு ட்ரெயின்
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
Sorry feeling.
சரி ட்ரெயின் மிஸ் பண்ணியாச்சு. ட்ரெயின் மிஸ் பண்ணோடனே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஷார்ட் வைக்கும் போது எனக்கு நல்ல பயங்கர டென்ஷன். என்னால் சிரிக்க கூட முடியல. அந்த ஷார்ட்ல நான் சிரிக்கணும்னு அவசியம் இல்லை, பதட்டமாக தான் இருக்கணும். நான் ரியலாகவே அந்த சீனில் பதட்டமாக தான் இருந்தேன். முடிஞ்சிட்டு சரி ஃப்ளைட்டு ஏதாவது ட்ரை பண்ணலாமே, சரி வேறு ஒரே ஒரு முறை தானே ஃப்ளைட்டு போயிருக்கேன், சரி ஃப்ளைட் ஏதாவது நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டு செக் பண்ணோம். ஃப்ளைட்டு இருந்தால் இருபதாம் தேதி காலையில நாலரை மணிக்கு ட்ரெயின் சாரி ஃப்ளைட் இருந்துச்சு. இப்போ நாலரை மணிக்கு இருந்தால் திருவனந்தபுரம் திருவனந்தபுரமுக்கோ இல்லை கொச்சிக்கான்னு சரியா எனக்கு தெரியல. ட்ரெயின் டிக்கெட் போட்டவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாதுல்ல.
ஏன்னா டிக்கெட் பண்ணது அம்மியாச்சு.
ஆ சொன்னோடனே ஃப்ளைட்ல போக போறோன்ற எக்ஸைட்டிங், ம் ஃப்ளைட்ல போக போறோன்ற ஒரு எக்ஸைட்டிங் கூட, சரி சீக்கிரமா போயிருவோன்ற ஒரு சந்தோஷமும் கூட, சரி ஃபர்ஸ்ட் டே ஷூட்டு லேட் ஆகாதுன்னு ஒரு ஹாப்பினஸும் கூட.
என்ன ஒரு சின்சியாரிட்டி. ஓகே.
சரி நான் அந்த டென்ஷன் இருந்து இதாகி ஒரு கேண்டீன் உட்காந்து சீன் வந்து அது நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. சிரிச்சுட்டே போயிட்டு இருக்குது. அது அது நாங்க பாட்டுக்கு ஜாலியாக இருந்துட்டு ஐயோ பின்ன அப்புறம் அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்தோம். அந்த ஷார்ட் முடிஞ்சு இப்படி வெளியே வந்தோடனே மா ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
ஆன் that time நான் வந்து சரி எங்க அங்கிள் வந்து சொல்லுவாங்க எப்பவுமே நியூஸ் கேளுங்க, எப்பவுமே நாட்டுல என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு. ஸோ நான் ட்ரெயின்ல கொஞ்சம் சாப்பிட்டு உடனே தூங்க முடியாதுல்ல, சரி கொஞ்சம் நியூஸ் கேட்கலான்னு ஒரு நல்ல எண்ணத்துல ஆஹ் அந்த மாதிரி டுடே டாப் டென் நியூஸ் அப்படின்னு போய் போட்டப்போ ஃபர்ஸ்ட் நியூஸ் மைக்ரோசாஃப்ட் எரர் ஆனதுனால ஏர்லைன்ஸ் எல்லாமே வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய ஆஹ் பயணிகள் வந்து சரிப்பா பயணிகள் வந்து ரொம்ப வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நியூஸ் பாக்குறேன். Then okay முடிஞ்சிருக்கும், கிளம்பி இருப்பாங்க, என்ன பண்ணாங்க, அதான் ட்ரெயின் வேற இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணும்போது தான் கரெக்டா இந்த நியூஸ் எனக்கு வருது. ஆனா பாவண்டி ருப்சினி,
இரு இதுக்கே பாவனா எப்படி இனிமேல் தான் கதையே இருக்கு. ஓகேவா? சரி என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ காலையில இருக்கணுமே, அட்லீஸ்ட் ஒரு மத்தியானமாச்சும் போயிடணுமே, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு திரு திருன்னு முடிச்சுட்டு நிக்கிறேன். சரி டக்குன்னு கொஞ்சம் டிராவல்ஸ் நான் கால் பண்ணேன். அண்ணா இந்த மாதிரி ஃபிளைட் கேன்சல் ஆயிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாவது பஸ் இருக்கா, ஸ்லீப்பர் பஸ் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அண்ணா அப்படி இப்படி அப்படின்னு செக் பண்ணி, அம்மா நாகர்கோயில் வந்து கன்னியாகுமரிக்கு பஸ் இருக்கான்னு கேட்டாங்க. கன்னியாகுமரி வந்து நம்ம எப்படி வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சோம். சுத்துதான் இருந்தாலும் அப்படி யோசிச்சோம் நாங்க. ஆனா சொன்னாங்க நாகர்கோயில் வரைக்கும் பஸ் இருக்கு, நாகர்கோயில இருந்து திருவாண்டூர் வந்து இன்னும் பக்கம்டா, எவ்வளவு பக்கம்னா ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் இருக்கும்.
ஓ
சரியா? அறுபது எழுபது கிலோமீட்டர் தான், சரி போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லி அங்கிருந்து பதினோரு மணிக்கு வண்டி போட்டோம். எத்தனை மணிக்கு? ஸ்லீப்பர் பஸ் ஒரு பஸ் ஒன்று பதினோரு மணிக்கு போட்டுச்சு. எங்களுக்கு இங்கே ஒன்பது மணிக்கு ஷூட் முடிஞ்சது. இங்க இருந்து போனோம், கிளாம்பாக்கம்ல ஏறணும். கிளாம்பாக்கம்ல உள்ள போய் கிடைச்ச ஃபுட்டை சாப்பிட்டு சரின்னு போய் நின்னா பதினோரு மணி வரைக்கும் ஏச்சா பத்தே முக்காலுக்கு அங்கே நிற்கும், நீங்க பதினொரு மணிக்கெல்லாம் வந்து ஏறிக்கலாம்னு போட்டுருந்துச்சு. பஸ் வந்ததே டிராஃபிக் நின்று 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 பதினொன்றரை மணிக்கு. அங்க ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சா. சரி ஓகே, அது சென்னைனாலே டிராஃபிக் தான் தெரிஞ்சதா. ஒரு வழியா பஸ் ஏறியாச்சு. பஸ் ஏறி பத்து மணிக்கு தான் கொண்டு வந்து நாகர்கோயில விடுவேன் நாங்க. விட்டதும் என்னமோ பதினோரு மணிக்கு, அரை மணி நேரம் லேட் ஆகி இங்க ஒரு மணி நேரம் லேட் ஆகுது. சரி வந்தாச்சு. எத்தனை மணிக்கு? பதினோரு மணி பதினொன்று காலுக்கெல்லாம் வந்து இறங்கியாச்சு. இறங்கி அங்க இருந்து ஒரு ஆரியபவன்ல போய் நானும் எங்க மம்மி சாப்பிட்டோம். சாப்பிடும் போதே என்ன பண்ணிட்டோம், கேபுக்கு கால் பண்ணிட்டோம். கேப் கால் பண்ணி அவங்க நாங்க சாப்பிடும் போதே கால் பண்ணியும் சாப்பிட்டு முடிச்சு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. அப்போ அவங்க வரல. சரி வெயிட் பண்ணுவோம், வேற என்ன பண்றது. ஆக்சுவலா அங்கிருந்து திருவாரூருக்கு பஸ் இருக்கு, ஆனா ரெகுலர் பஸ் கிடையாது. நாங்க அங்க பஸ் ஏறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சு பஸ் ஏறினாலும் அங்கிருந்து இங்க வரைக்கும் மூன்றரை மணி நேரம். மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரங்கிறது என்ன ஆகும், நாலு மணி நேரம் ஆயிரும். அப்ப இங்க வரும்போது விடிஞ்சிரும்.
அதான் ஆல்ரெடியே விடிஞ்சிருச்சு.
கோழி கூற சவுண்டும் நான் தின்னுட்டு ஏன் போறதான ஒரே மாதிரி இருக்குன்னா பாத்துக்காங்கன்ற மாதிரிதான் இருந்துச்சு எனக்கு. ஒரு வழியா கேப் வந்துருச்சு. கேப் ஏறியாச்சு. அங்கிருந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் அங்கிருந்து ஆஹ் வரும்போது ஒரு கதை. என்ன கதை தெரியுமா? ரோடா, ரோடுக்கு இந்த சைடு கேரளாவா இந்த சைடு தமிழ்நாடா, அவர் கதை சொல்லிட்டே வராருங்க. சரி அந்த அந்த பையனும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த சமயம் வீடியோ எடுக்க முடியல, இல்லைன்னா உங்களுக்கு காட்டுவேன். சரியா? நெக்ஸ்ட் டைம் ஒரு வேளை இந்த மாதிரி அலைஞ்செல்லாம் வந்தா நான் கண்டிப்பா காட்டுவேன்.
கண்டிப்பா காட் அந்த அளவுக்கு அலைய விட மாட்டேன், கவலைப்படாத.
அலைய விட மாட்டேன். சரி அப்ப ஒரு வழியா வந்துட்டேன் நானு. வந்து எங்கன்னா இவதான் லைவ் லொகேஷன் அனுப்பி அனுப்பி விட்டுருந்தா. அந்த லொகேஷன் பார்த்து தான் வந்தோம் நாங்க. என்னன்னா இது வந்து மெர்லாண்ட் ஸ்டூடியோ, கேரளால இது வந்து மெர்லாண்ட் ஸ்டூடியோன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டூடியோக்கு பேக் சைடுல போய் நின்றுட்டோம் நாங்க. நான் இந்த மாதிரி தான் இருக்கும் ரோடு, கரெக்டா தான் போறோம் கரெக்டா தான் போறோம்னு ஏதோ ஒரு சந்துக்குள்ள திரும்பி சொல்லி அந்த சந்துக்குள்ள காரே போகாத அளவுக்கு, ஒரு ஆட்டோ கூடி போக முடியாத அளவுக்கு ஒரு சந்து. எப்படி ஆனா லொகேஷன் அங்கதான் காட்டுது. சரி கன்ஃபியூஸ் ஆகி இங்க ஏதோ ஒரு சேட்டன் கால் பண்ணி, சேட்டை நாங்க விட எத்தி ஆனா நம்ம எங்க நிக்கிறோம்னு சொல்லி தெரியல அப்படி இப்படின்னு தான் சொன்னேன் நான். சொன்னதுக்கு அப்புறம் சரி நீங்க மெயின் ரோடுக்கு வாங்க, நாங்க வந்து கூட்டிட்டு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மெயின் ரோடுக்கு வந்து ஒரு சேட்டை வந்தாரு. வந்து இங்க கூட்டிட்டு வந்தாரு உள்ள. அப்படி வந்து வேக வேகமா அப்படியே பப்ப பப்பன்னு சாப்பிட்டு என் வாயை நானே கடிச்சுக்கிட்டேன், அவனு கடிச்சுக்கிட்டேன் சாப்பிட்டு சாப்பிட்டு
It's worst மூமெண்ட். இந்த சாப்பிடும்போ ஏதோ ஒண்ணு பண்ணும்போ டக்குன்னு நாக்க கடிக்கிறது, பின்ன இந்த வாயில இந்த இடத்துல இருக்கிறது கடிக்கிறது.
நான்
ஓ
பயங்கரமா கஷ்டம். நிறைய சோறம் வந்துருச்சு, நல்ல ரத்தம் வந்துச்சு. அப்புறம் நல்லா வச்சு அடைச்சிட்டு என்ன பண்ண முடியும், அவசரம் லேட்டா சரினா போய் மேக்கப் போடணும், காஸ்டியூம் மாத்தணும், இங்க பாருங்க இதெல்லாம் போடணும், இவளுக்கு மேல எல்லாமே போடணும். ஏன்னா நான் வந்ததுக்கு அப்புறம் இவளும் எனக்கு அந்த மாதிரி இந்த காஸ்டியூம் தான் நான் வந்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டேன் இல்லையா?
எஸ்.
ஸோ வந்ததுமே இந்த காஸ்டியூம் தான் போட்டோம். ஸோ அப்படிதான் என்னோட பையனா இருந்துச்சு.
പക്ഷെ എനിക്ക് കേൾക്കുമ്പോ ആ അതോ ആ അവിടെ പിന്നെ இது அதே அப்படின்னு பயங்கர கன்ஃபியூசன். எனக்கே ஒரு மாதிரி ஆஹ் ஆஹ் ஏதோ ஒல்லா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு எனக்கே. ஆனா உன்னை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் என்ன பரவாயில்ல, அவ நல்லபடியா டிராவல் பண்ணி வந்துட்டாங்க.
இல்ல இல்ல எனக்கு வந்து எப்படின்னா ட்ராவல் பண்ணி வந்தது, ஏன்னா நம்ம பிடிச்ச விஷயம் இல்லை, நம்ம பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்தாலும் அந்த ரிஸ்க் பெருசா தெரியாது.
அது
இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டா எதுவும் பெரிய கஷ்டமா தெரியாது.
ஆமா,
ஸோ அப்படிதான் இருந்துச்சு. எனக்கு எப்போ கஷ்டமா இருந்துச்சுன்னா, நான் இங்க வர முடியாதோ, நான் எப்படி வருவேனோ அப்படின்னு நினைக்கும் போது தான் கஷ்டமா இருந்துச்சு.
அதையும் விட இவளுக்கு எப்போ கஷ்டமா இருந்துச்சுன்னா எங்க அம்மா வந்து அழுதாங்க. அம்மா சரி எனக்கே ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. என்னது அம்மி அழுதுதா, ஏன் அழுது அப்படின்னா, இல்ல அம்மா வந்து ஒண்ணு சொன்னாங்களா, அங்க போய் நடிக்கிறது உங்க வேலை, ஆனா அந்த கரெக்ட் டைம்ல கொண்டு போறது ஆஹ் என்னோட வேலை, ஆனா அதை என்னால கரெக்டா செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா வந்து சொன்ன. அந்த இடம் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஆஹ் ஏ இல்ல அந்த கரையண்டா கரையண்டா அதான் வந்தாச்சு, அவ்வளவுதான் வந்தாச்சு.
ஓகே, நல்லபடியா வந்தாச்சு.
ஆஹ் ஒன்றும் குழப்பம் இல்லை. அந்த அந்த டைம்ல தான் வந்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா உண்மையாலுமே நமக்கு பிடிச்ச ஒரு வேலைய எங்க இருந்தாலும் தேடி தேடி போய் பண்ற அந்த ஒரு சுகம் இருக்குல்ல, அது உண்மையாலுமே அது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூமெண்ட். ஆஹ் என்ன சொல்றது, இப்ப நம்ம என்னதான் வந்து பிடிக்காத வேலையை உட்கார்ந்த இடத்துலயே பண்ணாலும் நமக்கு அது ஒரு சுகமே தெரியாது. ஆனா நமக்கு என்ன ஒரு பிடிச்ச வேலையா அங்க போய் இங்க போய் செய்யும்போ அதுல இருக்கிற ஒரு சுகமே வேற. ஸோ அப்படிதான் எங்களோட டிராவலிங் இந்த தடவை இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பா ஏதோ ஒரு கட்டத்துல எங்கேயோ போகும்போது ஏதோ ஒரு இடத்துல பயங்கர டிராவலிங் இருந்திருக்கும், என்னடா இது இவ்வளோ சோதனையா இருக்கு அப்படின்னு கண்டிப்பா ஒரு மொமெண்ட் இருந்திருக்கும். கண்டிப்பா அது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது எங்களுக்கு ஆஹ் நாங்க இன்னைக்கு லைஃப்ல ஃபீல் பண்ண ஒரு விஷயம்.
எங்க லைஃப்ல நடந்தது.
ஆஹ்
ஸோ எல்லாரும் ப்ளஸ் பண்ணுங்க இந்த ஷூட்டை. என்ன விஷயம் ஏதுன்னு இன்னும் கொஞ்சம் டி இந்த விஷயம் ஷூட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரம் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.
கண்டிப்பா.
சரி, அந்த இந்த எங்களோட பயணம் முடிஞ்சிருச்சு. எப்படி பயணம் முடிஞ்சு இங்கே வந்து நின்னாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு சுற்றி சுற்றி வந்து ஏதாவது ஒரு பயணம் இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஓகே ஒரு வகையிலே பாய்.
பாய்.